அது அலோவ் பண்ண முடியாது சார்.
இது வந்து ஒரு பேட் எக்ஸாம்பிள் சினிமா துறைக்கு, ஒரு பேட் எக்ஸாம்பிள் சினிமா துறைக்கு, ஒரு பேட் எக்ஸாம்பிள்.
ஆனந்த விகடன்ல உங்க இன்டர்வியூ இருக்கு.
எவ்வளவு பொய் சார்,
உங்க பேட்டி கொடுத்திருக்காரு அவர். சார், அவர் சொல்லியிருக்காரு. சார், நாங்க சொல்லல, அவர் சொல்லியிருக்காரு.
சார். இது ரொம்ப தப்பு சார்.
இல்லை, ஆக்சுவலாக எனக்கு இப்போ தான் தெரியும். ஜெகதீஷ் சொல்கிறார் எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியாது ஜெகதீஷ், எனக்கு இப்போ தான் தெரியும்.
இப்போ பாருங்க, இப்போ பாருங்க, இது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் என் கவனத்துக்கு கவனத்துக்கு வந்திருக்குது. நீங்கள் இதை பேசிட்டு தான் பேசிட்டே போயிட்டு இருக்கு. இந்த இந்த ஃபங்க்ஷன் முடியாது.
அதில் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு என்ன பண்ணிட்டாரு, நான் பாட்டில் வந்து ஜெகன் பேரை போட மாட்டேன்ட்டு எங்கள் சார் ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணாங்க. உண்மையிலே போடுங்க சார், சின்ன பையன் தானே, வளர்ந்துட்டு போட்டு சார் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அவர் கேட்கல.
படத்துல யார் பாடல் எழுதுனாங்க அது
அவர் தான் திருடன்னு ஒத்துக்கிறாரு. மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறி.
பதில் சொல்லுங்க சார். படத்துல சார், அறிவை திருடுறது தப்பு சார். அது அது அலோவ் பண்ண முடியாது சார்.
இது வந்து ஒரு பேட் எக்ஸாம்பிள் சினிமா துறைக்கு, ஒரு பேட் எக்ஸாம்பிள். எவ்வளவு பிளாகரிசம் இருக்கு, அந்த பிளாகரிசம் உங்களை போல ஒரு எஸ்டாப்லிஷ் Director பண்றது ரொம்ப கீழ்த்தனமான ஒரு வேலை சார் இது.
ஏதாவது எஸ் ஆர் நோ சொல்லுங்க சார், பதில் சொல்லுங்க சார். அதுக்கு
நீங்க எல்லாம் அதுல நடிச்சவங்க எல்லாமே should feel ashamed.
Sir, நீங்களே பதில் சொல்லிருக்கீங்க. ஆனந்த விகடன்ல உங்க இன்டர்வியூ இருக்கு.
எவ்வளவு பொய் சார்
உங்க பேட்டி கொடுத்திருக்காரு அவர். சார், அவர் சொல்லியிருக்காரு. சார், நாங்க சொல்லல, அவர் சொல்லியிருக்காரு.
சார். இது ரொம்ப தப்பு சார். இவெல்லாம் ராங் எக்ஸாம்பிள். வாக் அவுட் பண்ணுங்க நீங்க, அசிங்கப்பட்டீங்க ஓடுங்க.
சார், சார், நீங்க பதில் சொல்லாம கடந்து போனீங்கன்னா தப்பு பண்ணது உறுதி ஆயிடுது சார். அது
உறுதிதான், பொய் தான். ஒரு கிரியேட்டரோட பாவத்தை சம்பாதிச்சுக்கிறீங்க.
சார், பதில் சொன்னது அவர் தான் சொல்லியிருக்காரு. ஆனந்த விகடன்ல அவர் வந்து As a director ஒத்துக்கிட்டு இருக்காரு.
Sir, one minute. No, no, no.
அப்ப அதுக்கு பதில் சொல்லணும் இல்லையா? Director அவர் தானே சார்.
அவர் சொல்லல,
மியூசிக் Director பதில் சொல்லுங்க சார். இதுக்கு அவர் சொல்லல சார். மியூசிக் Director பதில் சொல்லுங்க சார். மியூசிக் Director பதில் சொல்லுங்க. இதுக்கு யார் யார் பண்ணாங்க பாடல், யார் எழுதுனாங்க பதில் சொல்லுங்க. பாடல் யார் எழுதுனாங்க பதில் சொல்லுங்க சார். ப்ளீஸ் தயவுசெய்து. ஏன்னா ஏன் நாங்க ஏன் கொந்தளிக்கிறோம்னா, அவர் ஜேர்னலிஸ்ட், ஒரு பத்திரிகைக்காரன், எங்களுக்கு என்ன மரியாதை இருக்கு
சார், இது ஒரு இல்ல இல்ல சார், ஒரு சின்ன சட்டை இல்ல இல்ல அவர் பண்ண ஒரு சின்ன தப்புனால இந்த படத்துக்கு அவ்வளவு செலவு பண்றது, ப்ரொடியூசர் செலவு பண்ற ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் டிஸ்ட்ரிபியூட் பண்றாரு.
சார்?
இவர் பண்ண ஒரு சின்ன தப்புனால இந்த படத்துக்கு இவ்வளவு பாதிப்பு தெரியுமா?
சார்? அவர் ஆனந்த அவர் சொல்லியிருக்காரு, அவரே பதில் சொல்லியிருக்காரு, அவரே பேட்டி கொடுத்திருக்காரு.
அப்புறம் கீழே முடிச்சிடலாம்ல சார்? ம் சார், நான் நான் சொல்லுவேன் சார், சொல்லுவேன்.
யார் பேர் சொல்லியிருக்காரு சொல்லுங்க. ஜெகன் தான் சொல்லியிருக்காரு.
நான் என்ன நடந்ததுங்கிறத சொல்லிடுறேன். இந்த படத்துக்கு முதல்ல மியூசிக் டைரக்டர் வந்து சாம்சியஸ். அவருக்கு இயக்குனருக்கும் கொஞ்சம் செட் ஆகலைங்கனால அவர் விலகிட்டார் படத்துலேருந்து. அப்புறம் வந்து பாட்டு வந்து போலீஸ்காரனை கட்டிக்கிட்டு அங்கே பாட்டு எப்படி உருவாச்சுங்கிறதையும் நான் உண்மையை சொல்லிடுறேன். சிகப்பு சூரியன் ஒரு படம், சில்க் சுமிதா வந்து கண்டா கண்டா மாப்பிள்ளைன்னு ஒரு பாட்டு வரும். அதில் வந்து போலீஸ்காரனை கட்டினா அடிப்பான், டாக்டரை கட்டினா அப்படின்ற மாதிரி ஒரு லிரிக்ஸ் வரும். அப்போ வந்து நாங்கள் வந்து மலையாளத்தில் ஒரு பாட்டு வந்து பெரிய ஹிட்டான ஒரு பாட்டு இருந்துச்சு. அந்த பாட்டோட டியூன் எடுத்து மியூசிக் டைரக்டருக்கு அனுப்பணும். அப்போ நானும் இருந்தோம், டேரக்டர் இருந்தார், கோ டைரக்டர் காமராஜ்னு ஒருத்தர் இருந்தார். அவர் தான் இதோடைய மூலகர்த்தா. அந்த பாட்டுக்கு ஐடியா சொன்னது அவர் தான். இப்படி ஒன்று பண்ணலாம் உடனே மியூசிக் டைரக்டர் வந்து அந்த டியூனை உள்வாங்கி, ஆனால் அதை காப்பி அடிக்கலை, அதை விட பெஸ்ட்டாக ஒன்று கொடுத்தாரு. கொடுத்த உடனே அதுக்கு வந்து டியூனுக்கு வார்த்தை எழுதணும். எழுதும்போது டேரக்டர் வந்து டேரக்டர் உட்காந்துருந்து நான் உட்காந்துருந்தேன். டியூனை கேட்டு கேட்டு, ஏன்னா தத்தகாரம்னா என்ன அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியாது, டேரக்டருக்கே தெரியும், எனக்கு தெரியும் தத்தகாரம்னா என்னன்ட்டு. அந்த தத்தகாரத்துக்கு நான் வார்த்தைகள் எழுதினேன். சில இன்புட்ஸ் அவர் கொடுத்தாரு. பாட்டு எழுதி முடிச்சு, நான் எப்போதுமே இது வரைக்கும் என்கிட்ட இருக்கு எல்லா பாட்டையும் நான் எழுதி இயக்குனருக்கு தான் அனுப்புவேன். மியூசிக் டைரக்டருக்கு நேரடி அனுப்ப மாட்டேன், இயக்குனர் வழியாக தான் போகும். அப்படி உருவாச்சு. அப்படி இந்த பாட்டு வந்து வந்துட்டு இருக்க நேரத்தில் ஒரு இடையில என்ன ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா, டைரக்டருக்கு எனக்கும் நான் ப்ரொடக்ஷனில் இபி இப்போ எது எங்கள் சார் வந்து ரொம்ப எல்லாத்துலேயுமே கணக்காக இருக்கணுமாங்க. அதாவது படத்துக்குள்ளே எவ்வளோ நாள் செலவு பண்ணி வேஸ்ட்டாக செலவு பண்ணக்கூடாதுங்க, கவனமாக இருப்பாங்க. அப்போ சில விஷயங்கள் வந்து ப்ரொடக்ஷனில் கொஞ்சம் எக்ஸஸ் ஆகுது. ஒரு எட்டு கோடி ரூபாயில துவங்கப்பட்ட படம் பதினஞ்சு கோடிக்கு மேலே ஆகுது. இப்படி ஆகும்போது அங்கே என்னென்ன பிரச்சனை இருக்குங்க நான் சாருக்கு கன்வே பண்ணேன். நான் அந்த பிரச்சனையை பண்ணால் அவர் டிஐக்கு வரமாட்டார், படம் ஃபர்ஸ்ட் காப்பி எடுக்க முடியாது, பதினஞ்சு கோடி ரூபா செலவு பண்ணிட்டு வந்து பிஸ்னஸ் பிரச்சனைலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் அமைதியாக இருந்தேன். இன்னைக்கு கேட்டதுனால உண்மையை சொல்ல வேண்டிய ஆயிடுச்சு. இது வரைக்கும்
இல்ல ஜெகன், இப்ப ஒரே ஒரு விஷயம் தான். உங்க பேர் அதுல போடணுங்கிறது உங்களுக்கு விருப்பம் இருக்குல்ல?
நான் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
ஒரு படைப்பாளியோட அதை நீங்க இப்போ சொல்லுங்க. ஒரு ப்ரொடியூசர் நமக்கு உத்தரவாதம் கொடுக்கட்டும், படம் வரும்போது உங்க பேரை வந்து பாடல்னு உங்க பேர் இருக்கட்டும்.
இல்லைண்ணா, அது அது ப்ரொடியூசர் என்ன முடிவு எடுத்தாலும் அதுக்கு கட்டுப்படுத்திருக்கேன். ஆனால் இப்போ எனக்கு என்ன, உங்களுக்கு இப்போ உண்மை தெரிஞ்சு.
இயக்குனரே ஒரு பிரபலமான வார இதழில் பேட்டி கொடுக்குறாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்ப ஜெகன்
நான் அண்ணா நான் சொல்கிறேன், உங்ககிட்ட யார்கிட்டயாவது நான் சொன்னேன்னா இது வரைக்கும்
இல்ல, சொல்லாதனால தான் நாங்க கேக்குறோம்.
இல்ல இல்ல இல்ல
இந்த கோவமே எங்க வருதுன்னா, எங்க இந்த மாதிரி தகவலை அந்த இயக்குனர் தானே பதிவு பண்றாரு. பதிவு பண்ண இயக்குனரே இப்ப வந்து மௌனமா வெளியே போறாருன்னா அதை எப்படி ஏத்துக்க முடியும்?
இப்ப இல்ல இப்ப நீங்களே சொல்லிட்டீங்க, எல்லாரும் முன்னாடி இப்ப நீங்களே சொல்லிட்டீங்கல்ல, நான் எல்லாமே இயக்குனருக்கு தான் எழுதி அனுப்புனேன். ஏன்னா இயக்குனர் ஓகே பண்ணி தான் மியூசிக் டைரக்டருக்கு போகணும், இதுதான் ரூல்ஸ்.
பணம் எடுக்கிறது பிரச்சனை இல்ல, அறிவை தான் எடுக்க கூடாது.
பட்
அது ரொம்ப அனுமதிக்கவே முடியாது.
ஒரு ஒரு படைப்பாளியா உங்களுக்கு அங்கீகாரம் வேணுங்கிறது சக பத்திரிகையாளரா நாங்க வந்து இப்ப கோரிக்கை வைக்கிறோம் நிறுவனத்துக்கு.
இல்ல இல்ல இப்ப உன் பேரே வரனால ஊர்
நிறுவனத்துக்கு இப்ப இதுக்குதான் இல்ல இப்ப இல்ல இல்ல நீங்க எழுதின
எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு. நீங்க தான் பாட்டு
இப்போ பாருங்க, இப்போ பாருங்க, இது இதுதான் ஃபஸ்ட் டைம் என் கவனத்துக்கு கவனத்துக்கு வந்திருக்குது.
அதாவது
நீங்கள் இதை பேசிக்கிட்டு தான் பேசிகிட்டே போயிட்டுருக்கோம். இந்த இந்த ஃபங்க்ஷன் முடியாது. ஆனால் இதை நான் ரெண்டும் விசாரித்து என்ன பண்ணணும் நாங்கள் டிசிஷன் எடுக்கிறோம். ஆனால் நான் ஜெகட்டையும் பேசிட்டு Director பேசிக்கிட்டு பேச முடிவு எடுக்கிறேன்.
இல்லை. ஆமாங்க, ஒரு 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 நாலு பாட்டு மெயினான பாட்டு. அந்த பாட்டு நாலு மூணு ஒரு சின்ன சின்ன பாட்டு, நாலு நாலு வரிகள் தான் வரும். அது வந்து ஏற்கனவே சொன்னது தான்.
நாலு சாங் உங்க சாங்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. அதாவது தரணியது அழிந்தாலும் சத்தியம்தான் அழியாதப்பான்னு ஐயா வைகுண்டர் சொல்லுவார். அந்த சத்தியத்துக்கு சாட்சியாக நீங்களாம் இருந்ததுக்கு ரொம்ப நன்றி. என்னால் யாரும் மன வருத்தப்பட்டிருந்தா நான் பாதம் தொட்டு நன்றி கே மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நன்றி.
அதே மாதிரி பத்திரிக்கையாளர்களோட ஒற்றுமை எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதே மாதிரி நாங்களும் இருக்கணும்னு நினைக்கிறேன்.
ஒரே ஒரு ஒரே ஒரு இல்லை, ஆக்சுவலாக அவர் சொன்னார் ஜெகதீஷ், எனக்கு கொஸ்டினை கேட்டுட்டு அதான் இல்லை, ஆக்சுவலாக எனக்கு இப்போ தான் தெரியும். ஜெகதீஷ் சொன்னார் எல்லாருக்கும் தெரியும். எல்லாருக்கும் தெரியாது ஜெகதீஷ், எனக்கு இப்போ தான் தெரியும். இது எப்படி சி இப்போது இது நம்மெல்லாம் ஒரு டீமு இல்லைங்களா? நீங்கள் அவருக்கு இவன் பண்ணுறீங்க. இப்போ எப்படி நான் ரியாக்ட் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலையே. உண்மை தானே இல்லைங்களா? நீங்கள் உங்கள் சைடில் இல்லை, உங்கள் வீட்டில் ஒரு ஒருத்தர் ஏதோ இருந்தால் நான் என்ன இப்போ சொல்கிறது அப்படின்னு இருக்கோம். அதுதான் சொல்கிறேன் நம்ம. அப்புறம் இல்லை சரி, நான் வந்து டைரக்டராக மேட்டர்லாம் சொல்ல மாட்டேன். உங்களை எல்லாரையும் எனக்கு பல வருஷமாக தெரியும் இல்லை, பல வருஷமாக தெரியும். அந்த மாதிரி தான் நீங்கள். நான்லாம் நான் சின்ன வயசுலேருந்து பார்த்து பெரியவங்களை பார்த்து, இப்போ நீங்கள்லாம் சின்ன வயசுல நான் நான் பெரிய வயசாகி அப்படி பார்த்து அப்படி பார்க்குறேன். இது என்னென்னா கரெக்டு தான். நீங்கள் உங்கள் கோபம் கரெக்டு, அவருக்கு என்னவோ இருக்கும். இது வந்து இல்லை, தப்பாக நினச்சிக்காதீங்க, அப்படி ஆரம்பிச்சிருக்கக்கூடாதோ அப்படின்றது தான் கரெக்டு. பட் அதுக்குன்னு ஒரு தனியாக அவரை தனியாக கூப்பிட்டு ஏன் இப்படி பண்ணீங்கன்னு அவங்க கிட்ட, இது வந்து நம்ம ப்ரொடியூசர் சார் அவ்வளோ கரெக்டு கரெக்டு கரெக்ட் தானே? இல்லை, கரெக்ட் கரெக்டு.
இப்ப நீங்க சொல்ற மாதிரி அவர் இருந்து சொல்லிருக்கணுமா சொல்லிருக்க கூடாதா?
நீங்க பண்ற ஆட்டிடியூட் இருக்காது.
அவர் அப்புறம் பேசுவோம்னு சொன்னார்ல.
சரி, கரெக்டு தான். அதுக்கு இல்லை இல்லை கரெக்டுங்க. அதுக்கு ப்ரொடியூசர் என்ன பண்ணுவார்? கரெக்ட், அது அவரோட ஃபங்க்ஷன் இல்லையா?
அவர் பண்ண ஒரே தப்புனால நீங்க எல்லாருமே பாதிக்கப்படுறீங்க. அதுதான் நாங்க
இல்லை இல்லை இல்லை, எதுக்கு பாதிப்பு? நீங்களாம் நம்ம ஆள் தானே, நீங்கள் என்ன நம்ம சேச்சி நான் அப்படியெல்லாம் நினைக்கிறது. எப்பா நம்மளாம் நம்ம ஆளுக்கு தானேப்பா. சரி ஓகே, உங்க இந்த ஒரு இதில் உங்கள் ஹீட் ஆகுது எல்லாமே, time time will heal. Okay தான், எல்லாம் எல்லாருக்கும் தீர்வு இருக்குல்ல எல்லாத்துக்குமே எல்லாம்.
சொல்லி சிரிச்ச மாதிரியே படமும் ஹாப்பியா இருக்கட்டும் சார்.
ஆமாம், thank you thank you thank you. இல்லை அது என்னவோ ஏதோ டைம் தான் ஹீல் பண்ணும், அது நீங்கள் பார்த்துக்கோ, நீங்கள் பார்த்து. Okay, thank you.
Super, thank you, thank you for understanding. Press அவர்களுக்கும் மிகப்பெரிய நன்றிகள். Thank you so much. Last ஒரு photo session.
காலையில் இருந்துச்சு, இன்னைக்கு காலையில் தான் இருந்துச்சு. பொலிட்டிக்கல் அது. நீ அங்கேருந்து கஷ்டப்பட்டு வர நான் உனக்கு WhatsApp இல் அனுப்புறேன். ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு.